Doctor, இப்போ மலம் கழிக்கும்போது சளி கூடவே சேர்ந்து வர்றது அது ஏதாவது பிரச்சனையா?
நல்ல கேள்வி இது. சளிக்கு வந்து இங்கிலீஷில் மியூக்கஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
மியூக்கஸ் வந்து நம்ம குடல் தயாரிக்கிற ஒரு முக்கியமான பொருள். மியூக்கஸ் இல்லைன்னா அந்த நீங்கள் சொல்கிறீங்களே இந்த டைஜஷன், அந்த ஸ்மூத் டிரான்சிட்டு இதெல்லாமே கஷ்டமாயிடும்.
Doctor, சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணியெல்லாம் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்ருவாங்க, கறி சோறு நல்லா சாப்பிட்ருவாங்க. ஏன்னா சோடா தான் இருக்கே செரிமானம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல. ஸோ அப்படி சாப்பிட்டுட்டு சோடா குடிக்கிற பழக்கம் அது கரெக்டானதா?
சயின்டிஃபிக்காக நீங்கள் வந்து ஒரு சோடா குலுக்கி குடிச்சிங்கன்னு வச்சுங்க, காற்றுக்கு இன்னும் கொஞ்சம் காற்று அனுப்புறீங்க.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் சோடாவை நிறுத்தினாலும் ஏப்பம் நிற்காது. இது உண்மை.
Correct correct.
நிறைய பேர் ஏப்பம் விட்டுன்னு இருப்பாங்க.
ஆ
ஏப்பம் எனக்கு கஷ்டமா இருக்கு டாக்டர்னு வந்து விழுவாங்க.
ஆ
நான் சொல்லுவேன், ஏப்பம் நல்லா இருக்கு, நீங்க தாங்க ஆரம்பிச்சீங்க ஃபர்ஸ்ட்.
ஆ ஆ ஆ.
அப்போ உங்களுக்கு ஏப்பம் பிடிச்சிருந்தது, இப்போ ஏப்பத்துக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
Doctor, இப்போ மலம் கழிக்கும்போது சளி கூடவே சேர்ந்து வர்றது அது ஏதாவது பிரச்சனையா?
நல்ல கேள்வி இது. சளிக்கு வந்து இங்கிலீஷில் மியூக்கஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
மியூக்கஸ் வந்து நம்ம குடல் தயாரிக்கிற ஒரு முக்கியமான பொருள். ஜவ்வு மாதிரி இருக்கும். மியூக்கஸ் இல்லைன்னா அந்த நீங்கள் சொல்கிறீங்களே இந்த டைஜஷன், அந்த ஸ்மூத் டிரான்சிட்டு இதெல்லாமே கஷ்டமாயிடும்.
ம்.
அது இல்லாமல் வந்து கோடானு கோடு பாக்டீரியாவுக்கும் நம்ம குடலினுடைய உட்புற சுவர் மியூக்கோசாக்கும் வந்து ஒரு அழகான ஒரு இமிக்ரேஷன் இது மாதிரி ஒரு பார்டர் செக்யூரிட்டி மாதிரி இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, நம்ம பாக்டீரியாவுக்கு சாப்பாடு போடலன்னா என்ன செய்யணும், இந்த மியூக்கஸை தின்னுடாது.
ஆ. ஓ.
அப்போ வந்து கெட்ட பாக்டீரியா வந்து நம்ம கூட ஒட்டி உறவாடி நம்ம எனிமையாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் மியூக்கஸ் ரொம்ப மஸ்ட்டு.
ஓகே.
மியூக்கஸ் இயல்பாக இருக்குது. அது அதீதமாக சுரக்கும் பொழுது எல்லா இதுலேயும் இப்போ வந்து மூக்கில் இருக்குது, கோழை இது நெஞ்சில் இருக்குது.
நெஞ்சு சளி.
ஸோ அந்த மாதிரி வந்து அந்த மியூக்கஸ்ன்றது அதீதமாக சுரக்கும் போது தான் நமக்கு தெரியும்.
ம்.
இல்லைன்னா அது இயல்பாக சுரந்தால் அது மோஷனை வந்து கொஞ்சம் சாஃப்டாக்கி வழுவழுப்பாக்கி அதனுடைய வேலையை அதை முடிச்சிடும். பட் அது அதிகமாக தெரியுதுனாக்கா சாதாரணமான அந்த இரிட்டபிள் பவுல்னு ஒரு கண்டிஷன் சொன்னோம்.
ஆ.
இப்போ ஆள் நல்லா இருக்கான், ஆனால் அவன் ரொம்ப இரிட்டபிளாக இருக்கான். ஸோ இரிட்டேட்டாக இருந்தாலும் அவன் ஏதாவது வந்து இந்த மாதிரி அப்போ வந்து அது பழைய காலத்து பேர், அதுக்கு வந்து மியூக்கஸ் கோலைட்டிஸ்னு பேர்.
ஓகே.
அப்போ மோஷன் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி காலையில் அவசரமாக போவாங்க, ரெண்டாவது தடவை போவாங்க, திருப்தியெல்லாம் மூணாவது தடவை போவாங்க, சாப்பிட்டோன்னு போவாங்க. அப்போ வந்து அந்த கடைசியாக போகும்போது கொஞ்சம் சளி மாதிரி வரும்.
ஆ.
எகெயின் இது நாள் பட்டு நீடிக்குது, இளம் வயசு, அலாம் சிம்டம்ஸ், அதாவது உடல் எடை குறையிறது, ரத்தம் வரல, தூக்கத்துலேருந்து எழுந்திருக்கல, மோஷன் காலோட போகலை, வயிறு உப்புல, கட்டி மாதிரி எதுவும் தெரியல, ரத்த சோகை இல்லை, பசி இல்லை, உடம்பு இழைச்சி அடிச்சிட்டு போகுது, பலவீனமாக இருக்கலன்னாக்கா இதெல்லாம் வந்து ரெட் ஃப்ளாக், இதெல்லாம் அலாம் சிம்டம்ஸ்.
ஓகே.
இவங்க வந்து மியூக்கஸ் அது ஒரு பார்ட் அண்ட் பார்சலாக இருந்தால் அப்போ அந்த அலாம் சிம்டத்துக்கு அது வந்து ஒரு ஒத்து போகுது. ஐசோலேட்டடாக அது வந்து அதர்வைஸ் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறவங்களுக்கு மோஷன் கொடுப்போம்னா அது மோஸ்ட்லி அது ibs தான். சின்ன சின்ன சதக்கட்டிகளோ மற்ற இது இருந்தால் கூட அந்த மியூக்கஸ் அதிகமாக செக்ரேட் ஆகி வரலாம். அந்த விரல் போடுறாங்க இல்லையா, அவங்க வந்து சில சமயத்தில் அந்த நான் சொன்னேன்ல ரொம்ப முக்குவாங்கன்னு, அப்படி முக்கும்போது அந்த உட்புற சுவர்களே ஒன்றோட ஒன்று வந்து அது கடிச்சு மென்று ரத்த ஓட்டத்தை குறைச்சிக்கிட்டு ரெக்டல் அல்சர், ரெக்டம்ங்கிறது மலக்குடலுக்கான ஆங்கில பேர், அந்த அங்கே அதனால மியூக்கஸ் வரலாம்.
ஆ.
அழற்சி, அழலுங்கிறது ஒரு நல்ல வார்த்தை. நம்ம தழல்னா நெருப்புன்னு எல்லாருக்கும் தெரியும், பட் அழலும் நெருப்பு தான்.
ஆமா. ஓ.
ரொம்ப அழகாக இருக்கும். இன்ஃப்ளமேஷன், ஃப்ளேம்னா நெருப்பு தான், அதுக்கு தமிழ் பேர் அழற்சி.
ஆ. ஆ.
அப்போ கிரேக்க மொழியும் தமிழும் ஒன்றா தான் சிந்திச்சிருக்கு. ஏன்னா ஒரு அழற்சின்னாக்கா இன்ஃப்ளேம் ஆனால் அப்போ வந்து ஒரு நெருப்பு பட்டுடுச்சுன்னு வச்சுங்க, அப்போ இந்த இடம் இன்ஃப்ளேம் ஆகுது.
ம். ம்.
அந்த இன்ஃப்ளேம் ஆனால் அந்த இடத்த நீங்கள் தொட்டால் சூடாக இருக்கும், செவந்து இருக்கும், வீங்கி இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ அந்த அழல், அந்த நெருப்பு மாதிரி இருக்கு இந்த இடத்துல அப்படின்ட்டு கிருமி போனாலும் அதே மாதிரி நடக்கும்.
ஓ.
அதனால தான் அதை அழற்சின்னு பேர் வச்சாங்க. அழற்சிங்கிறது ஒரு திசு வந்து ஒரு இரிட்டேஷனால் கொடுக்கக்கூடிய எதிர்வினை.
ஓகே.
ஒரு முள்ளு குத்துனாலோ, ஒரு குழந்தை கடிச்சாலோ, ஒரு பாக்டீரியா வந்து உக்காந்தாலோ நம்ம என்ன எதிர்வினை.
ஆ.
இப்போ வந்து ஹெலிகோபாக்டர் ஸ்டமக்கில் போய் உட்காருது, அது விருந்தினராக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை.
ஓகே.
நம்ம எதிர்வினை ஆட்டினா அது பேர் அழற்சி.
ஓகே.
அந்த அழற்சிக்கு ஆங்கிலத்தில் ஐட்டிஸ், ITIS, gastritis, colitis, dermatitis, ophthalmitis.
Okay. Okay. ம்.
ஐட்டிஸ்னாக்கா அழற்சி.
ம்.
அப்போ நம்ம தமிழில் வந்து பிரித்து பிரிச்சு பெருங்குடல் அழற்சி, தோல் அழற்சி, விழி அழற்சின்னு சொல்கிறோம் இல்லையா, வாய் அழற்சி.
ஓகே. ஓகே. ஓகே.
அப்போ வந்து அழற்சி வந்து இன்ஃப்ளமேஷன். அந்த இன்ஃப்ளமேஷன் நடந்தாலும் வந்து நீங்கள் சொல்கிற அந்த மியூக்கஸ் வரும்.
ம்.
ஸோ மியூக்கஸ் வந்ததுன்னா நார்மலாக அப்நார்மலான்றது அதை சுற்றி இருக்கிற மற்ற பிரச்சனை, பேஷண்டோட வயசு என்ன, எவ்வளோ நாளாக இருக்குது, அவங்களுக்கு மலம் போகிறதுல வேறு பிரச்சனைகள் இருக்கா, ரத்த சோகை இருக்கா, எடை குறைஞ்சிருக்கான்றதை வச்சுக்கிட்டு அது வந்து சாதாரண ஒரு நியூசன்ஸாக இல்லை வேற ஒரு வியாதியினுடைய அறிகுறியான்ட்டு டிஸ்டிங்விஷ் பண்ணி அப்புறம் மேனேஜ் பண்ணணும்.
ம். Super doctor. Doctor, சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணியெல்லாம் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்ருவாங்க, கறி சோறு நல்லா சாப்பிட்ருவாங்க. ஏன்னா சோடா தான் இருக்கே, செரிமானம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில். ஸோ அப்படி சாப்பிட்டுட்டு சோடா குடிக்கிற பழக்கம் அது கரெக்டானதா?
அதான் திருப்பி திருப்பி நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய அடிப்படை உரிமை விருப்பத்திலே நீங்கள் கை வைக்கிறீங்க. மறுபடியும் சொல்கிறேன் வியூவர்ஸுக்கு, இது மாதிரி அவங்க பண்ணி திருப்தியாக நல்லா இருக்கிறாங்கனாக்கா அது ஒன்றும் தப்பு கிடையாது.
சரி.
பட் அதனுடைய சயின்டிஃபிக் பேசிஸ் தெரிஞ்சுக்கிட்டாக்கா அதை தொடர்ந்து செஞ்சாலும் சரி, நிறுத்த விருப்பம் உள்ளவங்களுக்கும் வந்து ஒரு புரிதலுக்கு நான் உதவுறேன்.
ஆ. ஆ.
இப்போ இரைப்பையில் நம்ம வந்து ஏற்கனவே சொன்னோம், வாங்குற இடம் இருக்குது, அப்புறம் ரிசர்வ் அகாமடேஷன் இடம் இருக்குது.
ம்.
இப்போ நிறைய சாப்பிடும்போது அந்த ஸ்பேஸ் குறைஞ்சிட்டே இருக்கும். ஆனாலும் கொஞ்சமாவது காற்று இருக்கணும்.
ம்.
ஒரு இரைப்பையை வந்து முழுக்க முழுக்க வந்து நம்ம மற்ற பொருளை நிரப்ப முடியாது, கொஞ்சமாவது காற்று வந்து இருந்தே தீரும்.
ம்.
அப்போ வந்து திடப்பொருள்கள் இருக்குது, திரவம் இருக்குது, அப்புறம் காற்று இருக்குது.
ம்.
அப்போ ஃபிசிக்ஸில் நம்ம படித்த மாதிரி இது மூணு அந்த அந்த ஒழுங்குமுறையில் தான் இருக்கும், அந்த படிமத்தில் தான் இருக்கும்.
ம்.
அப்போ வந்து அந்த காற்று வந்து மேலே வந்து அழுத்தி கம்மியான இடத்துல இருந்துன்னு வச்சுங்க.
ம்.
அதான் சொன்னேன் இல்லையா, மேலே அந்த அகாமடேஷன் பண்ணுற இடம் ஒரு டூம் மாதிரி இருக்கும். இந்த டூமுக்கு வந்து ஆங்கிலத்தில் மெடிக்கலாக ஃபண்டஸ்னுவாங்க.
ம். ம்.
அங்கே தான் அந்த திருப்தி மற்ற ரிசப்டர்லாம் இருக்குது.
ஆ.
இப்போ வந்து அந்த காற்று வந்து இப்போ வங்கக்கடல் மேலே காற்று இருக்குது, அதை பற்றி யாரும் பேசுறதில்ல.
ம்.
பட் ஒரு சில நாள் அதை பேசுகிறோம். தாழ்வு மண்டலங்கிறோம், வழி சுழற்சிங்கிறோம். அதே மாதிரி தான் வயிற்றுக்குள்ளே காற்று இருக்குது, அதை பற்றி நம்ம நார்மலாக பேசுறது இல்லை. ஆனால் நீங்கள் சொன்ன அந்த சூழ்நிலை ஓவராக பிரியாணி கறி சோறு எல்லாம் கட்டிட்டு, அதுவும் லெக் பீஸ் வேறு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து அந்த அந்த காற்றுக்கும் இரைப்பைக்கும் உள்ள இடம் கம்மியாக ப்ரெஷர் ஆகும்போது அந்த காற்று வந்து ஒரு சுழலாக மாறலாம், ஒரு பபுளாக மாறலாம்.
ம். ம்.
காற்று எந்த வடிவம் வேணாலும் எடுக்கலாம். உங்களுக்கு தெரியும், வாயு வந்து வந்து மிக பவர்ஃபுல்லான ஒரு நேச்சுரல் எலிமெண்ட்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதனுடைய ஒரு விள்ளல் நம்ம வயிற்றுக்குள்ள அந்த நேரத்தில் இருக்கு.
ம்.
அது எடுக்கிற வடிவத்தையும் அது கொடுக்குற ப்ரெஷரையும் பொறுத்து ஸ்டமக் ரியாக்ட் பண்ணும்.
சரி.
முடியலப்பா, புரியுதுங்களா? அந்த பபுள் வந்து இந்த பக்கம் ஏப்பமும் வராது, அந்த பக்கம் வந்து உடையவும் உடையாது.
ஆமா. ஆ.
நீங்க யோசிச்சு பாருங்க, வந்து ஒரு புயல் உருவாயிடுச்சு, வயிற்றுக்கடலில் ஒரு புயல், சரிங்களா?
ஆஹா.
அதுக்கு மேலதான் உதர விதானம் இருக்கு. அதை அழுத்துச்சுன்னு வச்சுங்க, மூச்சே கொஞ்சம் ஃபுல்லா எடுக்க முடியாது.
ம்.
அதுக்கு மேல ஹார்ட் இருக்கு, நெய்பர் பக்கத்து நாடு அவர் தான், அவர் படப்படக்க ஆரம்பிச்சிருவார் சில பேருக்கு.
ம். ஆ.
அப்புறம் இங்க வலினோடனே எல்லாருக்கும் பயந்துருவாங்க, ஹார்ட் அட்டாக் தான் போல இருக்குன்ட்டு.
ஆ.
இப்போ பயம் வந்துருச்சா, நரம்புகள் வந்து அதிகமாக செயல்படுதா, இந்த பக்கம் ப்ரெஷர் இருக்கா, நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ ரிலீஃப் வந்தே ஆகணும் இல்லையா?
கண்டிப்பா.
பிரியாணி எடுக்க முடியல இல்லையா?
ஆமா. ஆமா.
சிக்கிட்டமா இல்லையா?
ஆமா.
நல்ல சிக்கலான சூழ்நிலை. இப்போ சயின்டிஃபிக்காக நீங்கள் வந்து ஒரு சோடா குலுக்கி குடிச்சிங்கன்னு வச்சுங்க, காற்றுக்கு இன்னும் கொஞ்சம் காற்று அனுப்புறீங்க.
ம்.
ஒரு கிரிட்டிக்கலான ஒரு லெவலில் தான் அந்த காற்று வந்து உங்களுக்கு ட்ரபிளாக இருந்தது. அதை இன்னும் ஜாஸ்தி ஆகும்போது அந்த ஷேப் மாறிடும்.
ஓகே.
அப்போ ப்ரெஷராக ஏப்பம் வரலாம் இல்லையா?
ஓகே. ஆ.
அந்த காற்று மாட்டின இடத்துல இருந்து உங்களால் ஏப்பம் விட்டு ரிலீஃப் ஆக முடியல. இப்போ புது காற்று அனுப்பிச்சு பெருசாகின பிறகு உங்களுக்கு ஏப்பம் விட முடியுது.
Minus into minus plus.
அப்போ வந்து நீங்க பண்ணது தப்பு, தப்ப தப்பு அதிகமாக்கி சரியாக்கிட்டீங்க, சரியா?
ஓகே. ஓகே.
அப்போ இதுல என்ன அடுத்து தப்பு பண்ணக்கூடாதுன்னா, ஏப்பம் விட்டாதான் திருப்தி வரும்னு சொல்லி திருப்பி திருப்பி காற்று அனுப்பிச்சு அனுப்பிச்சு ஏப்பம் விடக்கூடாது.
Ah. ஓகே.
அதுக்கப்புறம் நீங்க சோடாவை நிறுத்தினாலும் ஏப்பம் நிற்காது.
ஆ.
இது உண்மை.
Correct, correct.
நிறைய பேர் ஏப்பம் விட்டுன்னு இருப்பாங்க.
ஆ.
ஏப்பம் எனக்கு கஷ்டமா இருக்கு டாக்டர்னு வந்து விழுவாங்க.
ஆ.
நான் சொல்லுவேன், ஏப்பம் நல்லா இருக்கு, நீங்க தாங்க ஆரம்பிச்சீங்க ஃபர்ஸ்ட், அப்போ உங்களுக்கு ஏப்பம் பிடிச்சிருந்தது, இப்போ ஏப்பத்துக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
ஆ, ஆ, ஆ. <laughs>
ஒரு படத்துல சொல்லுவாரு, ஆத்துல வந்து ஒரு பெரிய கம்பளி மூட்டை போயிட்டு இருக்கு வெள்ளத்துல, இந்த வரையாறுலாம் எடுத்தாங்களே பீரோலாம், அது மாதிரி நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி ஒருத்தர் இறங்கிட்டாரு.
ஆ, ஆ, ஆ.
போயினே இருக்காரு, வெள்ளம் போயினே இருக்கு, நம்ம ஏரியா தாண்டி போயினே இருக்கிறாரு. சொந்தக்காரெல்லாம் கூப்பிடுறாங்க, கம்பளி மூட்டை போனா போகுது வந்துடுறா மேலன்னா. நான் கம்பளி மூட்டை எப்பயோ விட்டுட்டேன், கம்பளி மூட்டை தான் என்னை விட மாட்டேங்குது, அதுக்கு காரணம் நான் பிடிச்சது கம்பளி இல்லை கரடினாராம்.
<laughs>
அந்த மாதிரி ஏப்பம் வந்து விட்டா திருப்தியா இருக்குன்னு சொன்னது நம்ம வயிறு தான்.
ம்.
நான் ரொம்ப ப்ரெஷராக இருக்கிறேன்ப்பா, இந்த காற்று மண்டலத்தை எப்படியாவது டிஸ்டர்ப் பண்ணி வெளியே ஏத்துன்னு சொல்லி கடைசியா ஏப்பம் விட்டாதான் திருப்தி இருக்குன்னு சொல்லி ஏப்பத்தை வர வச்சு, ஏப்பம் நமக்கு வேண்டாத நிரந்தர விருந்தாளி தங்கிட்டு என்கிட்ட வரும்போது என்ன சொல்லுவாங்க, Doctor ஏப்பம் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது Doctor.
ஆ.
அப்போ நம்ம அந்த இரைப்பைக்கும் அந்த ஃபண்டஸ் அதுக்கும் அந்த அந்த ப்ரெஷர்லாம் குறைக்கிற மாத்திரையும் கொடுத்தாக்கா அதுக்கு நல்ல நிவாரணம் இருக்கு.
ம்.
அந்த பழக்கத்தை மாத்திட்டா போயிடும்.
Super doctor. Doctor, இப்போ கடிதம் எழுதுறத மறந்துட்டோம். இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்றத கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டே வரோம். அந்த மாதிரி நான் சின்ன வயசுல பேதி மாத்திரை 6 மாசத்துக்கு ஒரு டைம்லாம் எடுத்துக்கிறது உண்டு. ஸோ அந்த பழக்கத்தையும் சுத்தமாவே மறந்தாச்சு. அப்படி எல்லாருமே பேதி மாத்திரை எடுத்துக்கலாமா? இல்ல ஸ்டாப் பண்ணவங்க இப்ப மறுபடியும் எடுத்துக்க ஆரம்பிக்கலாமா?
என்னைய சின்ன வயசு கூட்டுன்னு போயிட்டீங்க.
<laughs>
ஸோ நான் இந்த கேள்வி வந்து எல்லாமே முக்கியமான கேள்வி தான் கேட்குறீங்க. பட் இது வந்து ரொம்ப பர்சனலாக வந்து I want viewers to pay attention.
ம்.
ஏன்னா